ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து பழச்சம்பல். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் அன்னாசி பழம் எடுத்துருக்கிறேன். இது பெருசாக எடுத்துருக்கிறேன். நான் இதை பாதி தான் எடுக்க போகிறேன். இந்த மூன்று ஆப்பிள் எடுத்துருக்கிறேன். வெங்காயம் மூன்று எடுத்துருக்கிறேன். தக்காளி பழம் மூன்று எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, தக்காளி சோஸ், மிளகாய் சோஸ் விடக்கூடாது, தக்காளி சோஸில் விடணும். மற்ற இது தனி மிளகாய் தூள். ஓகே, நான் இப்போ வெட்டி போட்டு காட்டுறேன். இதில் வந்து நான் அரை வாசியாக கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ எல்லாம் வெட்டியாச்சு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ வந்து நான் அடுப்பில் சட்டி கொண்டு வச்சுட்டேன். கொஞ்சமாக ஆயில் விடுறேன். முதல்ல வந்து நான் வெங்காயத்தை போடுறேன். ஓகே, அதை ஒரு கால் வதக்குவோம். இது வந்து கிண நேரம் வதங்கக்கூடாது, அரைப்பதம் வந்தாலும் ஓகே. நான் வேணா வந்து கேரட்டை மறந்துட்டேன். ஒரு கேரட்டும் எடுங்கோ. அதையும் வந்து நான் இந்த வெங்காயம் வதங்கக்குள்ளேயே அதையும் போடுறேன். ஓகே, இப்போ அதை அரைப்பதமாக வந்துட்டு பாருங்கோ. இப்போ வச்சு நான் இதில் வந்து உப்பு போட போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போடுங்கோ. அதோட வந்து தனி மிளகாய் தூளும் போடுறேன். காணாட்டா நீங்கள் பார்த்து போட்டுக்கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து தக்காளி பழத்தை போடுறேன். அடுத்ததாக வந்து ஆப்பிளும் போடுறேன். அடுத்தது வந்து அன்னாசி பழத்தையும் போடுறேன். பாருங்க, வடிவாக கிண்டி எடுப்போம். இது வந்து கன நேரமாக அடுப்பில் இருக்கக்கூடாது. அந்த பழங்கள் வந்து தண்ணி பதமாயிடும். இப்போ வந்து இதில் சோஸ் விடுறேன். சோஸை வந்து நீங்கள் உங்களோட ஏற்ற அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. அதே முருகா நாங்கள் வடிவாக கிண்டி எடுப்போம். பாருங்க என்ன மாதிரி வந்திருக்கண்டு. இது வந்து நீங்கள் ஒரு நாள் சாப்பிட்டீங்கள் என்றால் டெய்லி செய்து சாப்பிடத்தான் பார்ப்பீங்கள். அப்படி ஒரு டேஸ்ட் இதில். இதில் வந்து நீங்கள் பழங்களில் கூட போடுறதா இருந்தால் அன்னாசி பழத்தை தான் நீங்கள் கூடுதலாக இதுக்குள்ளே போட வேணும். பாருங்க எப்படி யார் வந்திருக்குன்னு சொல்லி.
இதுக்குள்ள வந்து நீங்கள் கருவேப்பமிலையோ பச்சை மிளகாயோ அதோட ஒன்றும் போடக்கூடாது. அதுக்காக தான் நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ வாங்க டிஷ்ஷில் போடுவோம். பாருங்க, சூப்பராக வந்துருக்கு பாருங்க. ஓகே, போட்டாச்சு பாருங்க, என்ன அழகாக இருக்குண்டு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. இதெல்லாம் சின்ன பிள்ளைகளெல்லாம் விரும்பி சாப்பிடுவீனா நீங்கள் செய்து கட்டாயமாக கொடுங்கோ. ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.